தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا. வல்லவனை போற்றி வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி எனது துவக்க உரையை துவங்குகிறேன். அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆயிரத்தி ஐநூறாவது மீலாது பெருவிழாவினுடைய தலைவர் உஸ்தாத் சுன்னத்துவல் ஜமாத் கொள்கைகளை தமிழ் கூறும் நல்லுலகில் ஓங்கி எடுத்துச் சொல்லி வரும் கண்ணியத்துக்குரிய ஹஸரத் பெருந்தை அவர்களே, இங்கே எனக்கு பின்னால் மிக அருமையானதொரு உரைகளை தர இருக்கக்கூடிய மிகச்சிறந்த அறிஞர் பெருமக்களே, மேடையிலே வீற்றிருக்கக்கூடியவர்களே, ஏனென்று சொன்னால் நான் உங்களை பற்றி நான் பேசினா உங்களுக்கு டைம் குறைந்து போய்விடும். நீங்கள் இன்னும் அதிகமாக பேச வேண்டும் என்ற அடிப்படையிலே பெயர்களை குறிப்பிடாமல் என்னுடைய துவக்க உரைக்கு வருகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பான பெரியோர்களே, சகோதரர்களே, ஆயிரத்தி ஐநூறாவது ஆண்டு விழா. உலகத்தில் யாராவது இப்படி சொன்னதுண்டா? அஸ்ஹாபி கண் நுஜூமி ஃபபி ஐயுஹும் யக்ததைத்தும் யஹ்ததைத்தும். என்னுடைய தோழர்கள் எல்லோருமே விண்மீன்களை போன்றவர்கள், யாரை பின்பற்றினாலும் நேர்வழி பெறப்படும். யாராவது சொல்ல முடியுமா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்ல, my friends are good, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லவர்கள் அப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த துணிவு தைரியம் யாருக்கு உண்டு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மட்டும் உயரவில்லை, தன்னோடு இருக்கக்கூடிய அத்துணை பேர்களையும் அவர்கள் சேர்த்து உயர்த்தி தூக்கி பிடித்தார்கள் என்பதுதானே நாம் கண்கூடாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த உலகத்தில் மட்டுமல்ல, மறுமையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தினர்களை தூக்கி பிடிக்கிறார். நான் ஓதி காண்பித்தேன் அல்லவா, வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வசத்தன், இந்த உம்மத்தினர்களை அல்லாஹு தாலா வசத்தன் நடுநிலையான உயர்ந்த சமுதாயமாக ஆக்கியிருக்கிறான் என்பதாக அல்லாஹு சொல்கிறான் அல்லவா? உங்களை நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று சொல்கிறான் அல்லவா? தப் தப்சீர் இப்னு கசீரிலே குறிப்பிடப்படுகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்பான், நபியே நீங்கள் வந்து சாட்சியாளராக இருந்தீங்களா அப்படின்னு கேட்பான். ஆமாம், நான் சாட்சியாளராக இருந்தேன். எங்கே உங்கள் உம்மத்தினர்களை கூப்பிட்டு சொல்லுங்கள். உம்மத்தினர்கள் சொல்லுவாங்க, அவங்க உம்மத்தினர்கள் இல்லை, எங்களுக்கு நதீர் எச்சரிக்கக்கூடியவர் யாரும் வரலை, எங்களுக்கு வேதத்தை எடுத்து சொல்லவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க சொல்லுவாங்க, இப்போ இவங்க சொல்லலை, இப்போ இவங்களுக்கு உங்களுக்கு சாட்சி யாருன்னு கேட்கின்ற பொழுது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தினர்கள் என்பார்கள். சகோதரர்களை, இந்த உலகத்தில் மட்டுமல்ல மறுமையிலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உம்மத்தினர்களை தூக்கி பிடிக்கிறார்கள். அப்பொழுது அல்லாஹ் கோபப்படுவான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தினர்களை அழைச்சி கேட்பான், உங்கள் நபியா சாட்சி சொன்னாங்களா, நதீரா இருந்தாங்களா? ஆம். அப்பொழுது அல்லாஹ் கேட்பான், நீங்கள் தான் அந்த நேரத்திலே வாழவே இல்லையே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சலாம் காலத்தில் வாழவே இல்லை, நீங்கள் எப்படி இந்த நபிக்கு சாட்சி சொல்கிறீர்கள்? அப்பொழுது அவர்கள் சொல்வார்கள், எங்களுக்கு வந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவற்றை எடுத்து சொன்னார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். அதே போன்று எங்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட திருக்குரானிலும் இது போன்று அந்த நபிமார்கள் சொன்ன பொழுது அந்த மக்கள் புறக்கணித்தார்கள், இப்படியெல்லாம் வருகிறது என்பதாக சொல்வார்கள். இது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுக்கு மட்டுமல்ல, பல நபிமார்களுக்கு இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தினர்கள் சாட்சியாளர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் கேட்பான், உங்கள் உம்மத்தினர்களை நான் சாட்சி சொல்கிறாங்களே நபியே, முகமது நபியே, உங்களுக்கு இவர்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்பான். ஆம், வேதத்தில் திருக்குரானிலே சொல்லப்பட்டது, அதையெல்லாம் நான் அந்த மக்களுக்கு எடுத்து சொன்னேன். அதை கொண்டு அவர்கள் அவற்றையெல்லாம் நம்பி இதற்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு சாட்சி சொல்ல வந்திருக்கிறார்கள் என்பதாக சொல்கின்ற பொழுது அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கருத்தையும் ஏற்றுக்கொள்வான் என்று சொல்லி அந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் மட்டுமல்ல மறுமையிலும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்தினர்கள் மற்ற நபிமார்களுக்கே சாட்சி சொல்லக்கூடியவர்களாக விளங்குகிறார்கள் என்று சொன்னால், இதுவெல்லாம் யாரால் கிடைத்தது? அருட்கொடை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கிடைத்ததல்லவா? அந்த நபியை நாம் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டாமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒவ்வொரு இடங்களிலும் கொண்டு போய் சேர்க்க வேண்டாமா? இது நம்முடைய கடமை அல்லவா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை குறித்து அல்லாஹ் எவ்வளவு சிறப்புகளை எல்லாம் திருக்குர்ஆனிலே சொல்கிறான்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போகிறாங்க. போகின்ற பொழுது பைத்துல் முகத்தஸில் அங்கே எல்லா நபிமார்களும் ஆஜராகிறாங்க. தொழுகு வைக்கணும், யார் தொழுகு வைக்கணும் என்று சொல்லி ஒரு கேள்வி வருகிறது. ஒரு சிலர்கள் ஒரு சிலர்களை சொல்கிறாங்க. கடையத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தொழுகு வைக்கட்டும்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து சொல்கிறார்கள், ஒவ்வொரு நபிக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கலாம். அல்லாஹ்வுடைய விருப்பம் என்ன தெரியுமா? தாங்கள் தொழுக வைப்பதுதான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிய நீங்கள் தொழுக வைப்பதுதான் அல்லாஹ்வுடைய விருப்பம் என்கிறார்கள். அல்லாஹ்வுடைய விருப்பத்தை ஏற்று எல்லா நபிமார்களுக்கும் இமாமுல் அன்பியாக நின்றவர்கள் தொழுக வைக்கிறார்கள் என்று சொன்னால், எல்லா நபிமார்களும் இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் தொழுக வைக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய விருப்பம் என்று சொன்னால், அந்த நபியை அல்லாஹ் அந்த அளவுக்கு நேசித்தான் என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். அதை நம்முடைய உஸ்தாத் தலைமையிலே இருக்கக்கூடிய நாங்கள் எல்லாம் ஆலோசித்து இன்றைக்கு சிறப்பாக இது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஆரம்பத்திலே இலக்கியங்கள், தமிழால் இணைவோம். தமிழ் ஒரு அற்புதமான மொழி. இன்னும் சொல்வதென்று சொன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களால் பேசப்பட்ட மொழி. இன்னும் ஆடம் பிரிட்ஜ் என்று சொல்லி அதையெல்லாம் வைக்கின்ற பொழுது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இந்த பகுதியிலே அவர்கள் வாழ்ந்தார்கள். இப்படியெல்லாம் நாம் பார்க்கின்ற பொழுது தொன்மையான நம்முடைய தமிழ் மொழியின் மூலமாக எல்லா மக்களையும் நாம் சாதி மதம் கடந்து இணைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே எதிர்காலத்திலே இன்னும் முஸ்லீம் அல்லாதவர்களெல்லாம் கவிஞர்களெல்லாம் இந்த மஜ்லிஸுக்கு அழைக்கப்பட்டு அவர்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து இலக்கியங்களிலே பேச வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். அந்த அடிப்படையிலே துவக்கத்திலே இந்த வருடத்திலே இன்றைக்கு அற்புதமான முறையில் பல்வேறு அறிஞர் பெருமக்கள் இன்றைக்கு பேச வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய பேச்சை நானும் கேட்க வேண்டும் என்ற அடிப்படையிலே என்னுடைய தொடக்க உரையை இத்தோடு நான் நிறுத்தி இந்த நிகழ்ச்சி எல்லா வகையிலும் சிறப்பாக அமைந்து அல்லாஹுடைய அருள் பெற்ற நிகழ்ச்சியாக அமைய வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே நான் துஆ செய்து வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.